தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து உள் மாவட்ட மக்கள் அனைவரும் எல்லாருமே கவனமா இருங்க. இன்று மட்டுமல்லங்க, வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை பதிவாக போது. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் மதியம் பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். அதாவது முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு டிகிரி வரைக்கும் இன்று மதியம் வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து வட உள் மாவட்ட மக்கள் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாக போகுது. அதே போல சேலம், ஆத்தூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் கரூர் மாவட்டங்கள், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், மதுரை மாவட்டம் மற்றும் தென் மாவட்ட உள்பகுதிகள், பெரும்பாலும் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை, அதாவது ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை வெப்பநிலை கண்டிப்பாக தொடப்போகுது. தயவு செய்து உள் மாவட்ட மக்கள் இனி வரக்கூடிய மணி நேரங்களை கவனமாக இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களை கவனமாக இருக்க வேண்டும். வட உள் மாவட்டம் மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இன்னைக்கு வந்து ஈரோடு, கரூர் மாவட்டங்களுக்கு நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகுது. தயவு செய்து உள் மாவட்ட மக்கள் கவனமா இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவு. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, எந்தெந்த இடங்களுக்கு இனி வரக்கூடிய மணி நேரங்களை மழை பெய்ய போகுது, வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம தமிழகத்தில் இன்னைக்கும் சிறப்பான மழை வந்து தெரியுதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம தமிழகத்தில் இந்த தென் மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கும் நம்ம தென் மாவட்டங்களை பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, மேலூர் சற்று பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்டம், அதே போல மேலூர், நத்தம், வாடிப்பட்டி கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். அதே போல அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி, நாங்குநேரி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு வந்து மழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல நாகர்கோவில், நாங்குநேரி, திசையான்விளை, காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலாக கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்கு.
அதே போல இந்த சாயல்குடியில கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரியுது. முதல்ல மழை தொடங்கும் இடம் இன்னைக்கு வந்து ராமேஸ்வரம் தீவா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ராமநாதபுரத்துல கண்டிப்பா மழை தொடங்கும். முதல் மழை தொடங்கும் இடம் தொண்டியில தொடங்கும். அப்படி இல்லைன்னா காரைக்குடி, பரமக்குடி, அப்படி இல்லைன்னா ராமநாதபுரத்துல இன்று மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி போல மழை தொடங்க அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு பதினோரு மணிக்கே மழை சீக்கிரமா தொடங்கிருச்சு. இன்னைக்கும் சீக்கிரமா மழை தொடங்கும். அதே போல திருநெல்வேலி, நாகர்கோவிலே கண்டிப்பாக மழை பெய்யுங்க. அதே போல கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, தென்காசி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடையநல்லூர், ராஜபாளையம், பழைய குற்றாலம் அருவி, அதே போல ராஜபாளையம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை கண்டிப்பாக இருக்கு. சாத்தூர், கோவில்பட்டி, மதுரை கண்டிப்பாக மதுரை மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு மழை பெய்யும். சரிங்களா? இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட மக்கள் மழையை வந்து எதிர்பாருங்க. ஒருவேளை இன்றைக்கே மழை வந்து ஒதுக்குது அப்படின்னா கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் தெரியுது. ஆனால் தினசரி மழைக்கான வாய்ப்பு மதுரையில் தென்படுகிறது. ஆனால் மழைக்கான வாய்ப்பு இருந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா ம மழை வர மாட்டேங்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. நிறைய பேர் வந்து மதுரையில் மழை பெய்ய இல்லை இல்லைன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு வந்து மழை வரலாங்க, வாய்ப்பு இருக்கு. ஒரு இந்த மதுரையில பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை பதிவாக போகுது என்று அர்த்தம். கண்டிப்பாக மதுரையில மையமாக வைத்து ஒரு மாவட்டத்தை ஒதுக்கிக்கிட்டே இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாவட்டத்தில் அதிகமான வெப்பநிலை கண்டிப்பாக உயரப்போகுது. அந்த அந்த உயரமான உயரக்கூடிய அந்த வெப்பத்தை ஒரு நாள் மழையாக பொழியும் போது கண்டிப்பாக நிச்சயமாக நான் சொல்றேன் மிக கனமழையாக பெய்ய போகுதுங்க. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களில் மதுரை மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பரவலாகவும் மிக கனமழை பல்வேறு இடங்களை பதிவாக போகுது. மதுரையை மையமாக வைத்து மதுரைக்கு இன்றைக்கு மழை வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நிச்சயமாக மே மாதம் தொடங்குவதற்கு முன்னாடி மதுரையில கனமழையோ மிக கனமழையோ கண்டிப்பாக பெய்துவிடும். எனவே ம மதுரைக்கு இன்றைக்கு மழை வரலாம், அதிக வாய்ப்பு இருக்கு. அதே போல தேனி மாவட்டம் பரவலாக மழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்கு. பழனி, கொடைக்கானல், தாராபுரம், வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறை சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும். கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் சில இடங்களில் மட்டும் மழை எதிர்பாருங்க, மழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். அதாவது பரவலான மழை அப்படிங்கிறது நாளை மறுநாள் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா மே முதல் வாரத்தில் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்கு இந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கு. மேற்கு உள் மாவட்ட மக்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, மழை வந்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூருக்கெல்லாம் மிக கனமழை இருக்கு. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், திருப்பூர், அதே போல் ஈரோடு மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல சிறப்பான மழை இருக்குது வரக்கூடிய நாட்களில். அதே போல் கரூர், நாமக்கல், சேலம் இன்னைக்கு வந்து சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்று மதியம் முதல் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது சில இடங்களில். அதே போல் ஆம்பூர், வேலூர், குடியாத்தம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மழை எதிர்பாருங்க, பரவலாக இருக்காது, சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும்.
திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை சில இடங்களில் கண்டிப்பாக மழை தெரிகிறது. அதே போல் பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருச்சி கண்டிப்பாக மழை வரும். அதே போல் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இப்போ இந்த காலையில் கூட தஞ்சாவூரில் மழை என்பது தஞ்சாவூர் சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களை மதியம் முதல் மீண்டும் ஒரு சுற்று மழை வந்து ஒரு மதியம் ஒரு இரண்டு மணிக்கு உருவாகலாம். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை மதியம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் சில இடங்களில் கண்டிப்பாக மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். திண்டிவனம், விழுப்புரம், வந்தவாசி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம் மற்றும் சென்னை புறநகர் பகுதி. எனக்கு வந்து சென்னையில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரம், தாம்பரம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான ஒரு மழை இருக்குது. அரக்கோணம், காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் குடியாத்தம், திருவண்ணாமலை சில இடங்களை மட்டும் இன்னைக்கு வந்து மதிய, மாலை, இரவு நேரத்தில் சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகி மழை மழை வந்து கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி, கடலூர், மரக்காணம், அதே போல் இந்த செய்யாறு, மதுராந்தகம், திண்டிவனம், புதுச்சேரி, கடலூர், சீர்காழியில் சில இடங்களில் மட்டும் மாலை இரவு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே தயவு செய்து யாரும் கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட மழை உறுதியாகிவிட்டது. மழை அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை, வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சிறப்பான தரமான மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், வட மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இனிமே தினசரி மழை தாங்க. தினசரி இடம் மாறி இடம் மாறி மழைப்பொழிவு பெய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் பரவலாக பெய்யும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய மாதங்களை மழைப்பொழிவு எப்படி இருக்கும்னா ஒரு நாள் மிக நீண்ட பரவலாக மாறும். அடுத்த நாள் இரண்டாவது நாள் ஆங்காங்கே மழை இருக்கும். மூன்றாவது நாள் சில இடங்களில் மழை பதிவாகும். நான்காவது நாள் மீண்டும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஐந்தாவது நாள் மிக நீண்ட பரவலாக மழை பெய்யும். ஆறாவது நாள் சில இடங்களில் மழை காணப்படும். இப்படி பரவலாக மிக நீண்ட பரவலாக சில இடங்கள் ஆங்காங்கே இப்படி வரக்கூடிய நாட்களை அப்படியே பார்த்தீங்கன்னா மழை என்பது பதிவாக போகுது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. தயவு செய்து இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமா இருங்க. நான் வந்து ஆய்வு முடிவுகள் பண்ணும்போது இந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரியுது. வட உள் மாவட்டங்களுக்கு, அதே போல் டெல்டா உள்பகுதிகளுக்கு சில இடங்களில் மிக கனமழை பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். அதே போல் திருப்பூர், கோயம்புத்தூர், மணப்பாறை, திண்டுக்கல் தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கு மிக கனமழை பெய்யலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கனமழை பெய்வது உறுதி. கனமழை அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்கும் பதிவாகும், எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறது பரவலாக பதிவாகும். மிக கனமழைக்கான எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு முழுவதும் மிக கனமழை பெய்யலாம், வாய்ப்பு மிக அதிகமாக தெரிகிறது. சரிங்களா? அந்த மேற்கு மத்திய உள் மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமா இருங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாம பாருங்க. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, நான் சொல்ல போறேன். சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதங்களை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான அதிகமான மழை வந்து பெய்ய போகுதுங்க. குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை பதிவாகும் வரக்கூடிய நாட்களில். அதே போல் டெல்டா மாவட்டம் டெல்டா மாவட்டங்களை மழை அறிவித்தபடியே தொடங்கிருச்சு. வரக்கூடிய நாட்களில் மிகவும் தீவிரமாக காணப்படும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கு மழை பிரச்சனை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யும். இதுவரைக்கும் மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய மதுரை, அதே போல் விருதுநகர் பார்த்தீங்கன்னா பரவலாக மழை இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு மழை எதிர்பாருங்க, நாளைக்கு மழை எதிர்பாருங்க. இனிமேல் தினசரி தென் மாவட்டங்களுக்கு மழை தாங்க. இனிமேல் தினசரி வெயிலும் அதிகமாக அடிக்க போது, அதே நேரத்தில் மழை பொழிவும் சீக்கிரமாக தொடங்கும் தென் மாவட்டங்களுக்கு. இனிமேல் தென் மாவட்டங்களுக்கு பிரச்சனை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு தினசரி மழை இருக்குது. தினசரி தென் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக மழை மழை வந்து எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை வரும். ஸோ அடுத்து கோயமுத்தூர், ஈரோடு, சேலம் மற்றும் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது மழையில் மழையிலன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக மழை வந்து வரப்போகுதுங்க. கண்டிப்பாக மிக கனமழையாக வெளுத்து வாங்க போகுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல் இந்த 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 ஈரோடு, கரூர் மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் அதீத கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோயமுத்தூர், ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் தினசரி மழைக்கான வாய்ப்பு வரக்கூடிய நாட்கள் தெரிகிறது. இந்த குறிப்பாக இந்த மே முதல் வாரம் ஒன்று முதல் மே மாதம் இந்த பதி பதினேழாம் தேதிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் நிச்சயமாக மழை பெய்துவிடும். அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு பார்த்தீங்கன்னா பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை தினசரி இருக்குது. அதாவது நாளை அல்லது நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பரவலான மழை அப்படிங்கிறது மேற்கு உள் மாவட்டங்களை எதிர்பார்க்கலாம். மே முதல் வாரம் கண்டிப்பாக எதிர்பாருங்க. மே முதல் வாரம் சிறப்பான மழை, தரமான மழை இருக்குது. இந்த திருப்பூர், கரூர் மாவட்டங்களுக்கு அதீத கனமழைக்கான எச்சரிக்கையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்குது. மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க, சரிங்களா? அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.